ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சிகி. சிகியை இன்று அவளது கல்லூரி விழாவில் பார்த்ததிலிருந்து எனக்குள் ஏதோ பிரளயம் ஏற்பட்டது போலிருந்தது. மனம் வித்தியாசமான வேலையை செய்ய ஆரம்பித்தது புரிந்தது. பள்ளியில் சேர்ந்தது முதல் பள்ளி படிப்பு முடியும் வரை ஒரே வகுப்பு என்றாலும் எப்போதும் முன் வரிசையில் எனக்கு முன் அமர்ந்திருப்பாள். பின்னால் இருப்பவர்களை திரும்பி பார்க்கும் பழக்கமோ நேரில் வருவோரை நிமிர்ந்து பார்க்கும் பழக்கமோ இல்லாதவள். அவளுக்கு தோழிகள் கூட மிகவும் குறைந்த அளவினரே இருந்தனர். வகுப்பு துவங்கும் முன்பே வந்து விடுவாள். முடிந்து அனைவரும் சென்ற பின்பே செல்வாள். படிக்கும் காலத்தில் பருவ கிளர்ச்சி என்னை பாதிக்கவே இல்லை. அதனாலேயே முதல் மாணவன் எனும் நிலையை எனக்கே வைத்துக்கொள்ள முடிந்தது. சிகியின் முகத்தை அவள் பார்க்காத போது வகுப்பறையில் நான் பார்ப்பதுண்டு. மிகவும் பிடித்தவர்களை வளர்ச்சியடையாத நம் மனம் அருகாமையில் பார்க்க கூச்சப்படும். அதன் காரணமாகவே அவளை எனக்கு மிகவும் பிடித்திருந்தாலும் அவளுடன் பேச பள்ளி படிப்பு காலத்தில் முயற்சிக்காமல் விட்டுவிட்டேன். தூரத்தில் இருக்கும்போது மட்டும் பார்த்து கொள்வேன். பள்ளி காலங்களில் அவளது பார்வை தீர்க்கமாக என் மீது விழவில்லை என நினைக்கிறேன். இல்லையென்றால் கல்லூரியில் பார்த்ததும் பேச முற்படாமல் ஒதுங்கி போயிருக்க மாட்டாள். சிலர் தெரிந்திருந்தும் ஒதுங்கி போவர். சிகி அந்த வகையானவர்களைச் சேர்ந்தவள் இல்லை. பல நூறு மாணவ மாணவர்கள் படிக்கும் பள்ளியில் அனைவரிடமும் பழகுவதோ நட்பு கொள்வதோ சாத்தியமில்லாதது. அனைவரின் முகங்களையும் மனதில் பதிய வைப்பதும் இயலாதது. நான் உங்கள் பள்ளியில் உங்களுடன் தான் படித்தேன் என சிலர் கூறும்போது நம்மை யோசிக்க வைப்பதும் உண்டு. தவிர வளரும் பருவம் என்பதால் ஒவ்வொரு நாளும் முகமாற்றம் ஏற்படுவதும் கூட அடையாளம் கண்டு பேச தடையாக உள்ளது. இவ்வகையான நிலைதான் சிகியுடன் எனக்கும். கல்லூரியில் ஆண்களுடன் பழகிவிடாதவாறு அவளது பெற்றோர் திட்டமிட்டே பெண்கள் மட்டுமே படிக்கும் கல்லூரியில் அவளை சேர்த்துவிட்டிருக்கக்கூடும் என நினைத்தேன். அதே வழியில் உள்ள அடுத்த கல்லூரியில் நான் சேர்ந்து படித்தாலும் ஒரே பேருந்தில் பயணம் செய்யும் போது பெண்கள் முன்னால் நிற்கும் பழக்கத்தால் அங்கும் அவள் முகத்தை பார்க்காமலேயே இருக்கின்ற துர்ப்பாக்கிய நிலைதான். அவளது கல்லூரி விழாவில் அவளுடன் பேச வேண்டும் என்று திட்டமிட்டே கலந்து கொண்டு சந்தித்த போது அவள் எனது முகத்தை முற்றிலும் மறந்து போயிருந்தாள். அல்லது அவளது மனப்பதிவில் என் முகத்தை சேமித்திருக்கவில்லை. அவள் மேடையில் சொன்ன கவிதையின் அர்த்தத்தை நான் அவளை தேடிச் சென்று கூறிய போது மிகவும் வியந்து மகிழ்ந்து நன்றி சொன்னாள். எனது முதல் வாசகர் நீங்கள்தான் என அவள் சொன்னபோது எனக்குள்ளும் ஒருவித வார்த்தைகளால் சொல்ல முடியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. சில உணவுகளை சாப்பிடும்போது வயிறும் சில சில பேரிடம் பேசும்போது மனமும் பூரிப்படைவதுண்டு. அப்படிப்பட்ட உணவு வகைகளையும் மனிதர்களையும் நாம் தேடிச் செல்ல வேண்டும் என்பது மட்டும் நன்றாக புரிந்தது. என் பெயர் ரகு. உங்க கூட எல்கேஜிலேருந்து பயணம் பண்ணுறேன். ஆனால் ஒரு நாள் கூட ஒத்த வார்த்தை கூட உங்க கூட பேசியதில்லை. ஆனால் மற்ற பெண்களை விட உங்களை மட்டுமே எனக்கு பிடித்திருந்தது. காலேஜில் தான் தள்ளி இருக்கோம் என்றதும், ஓ வெரி இன்ட்ரெஸ்டிங், நான் உங்களை ரொம்பவுமே மிஸ் பண்ணியிருக்கேன் பாருங்களேன் என அவள் கன்னத்தில் குழி விழும்படி அந்த குழியை நான் பார்க்க வேண்டும் என்பது போல் முகத்தை திருப்பி காட்டியதும் எனக்கு தலை கால் புரியவில்லை.
அடுத்த நாள் முதல் பேருந்தில் என் எனதருகே உள்ள இருக்கையிலேயே கூச்சப்படாமல் அமர்ந்து கொண்டு இடைவிடாமல் பேசிக்கொண்டே கல்லூரி பயணத்தை தொடர்ந்தாள். எனது நண்பர்களுக்கு அவளது நெருக்கமான என்னுடனான பழக்கம் பொறாமையை தந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் முன்பு போல் பேசாமல் செல்வார்களா? ஒரு நல்ல தோழி கிடைத்து விட்டதாகவே மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்கு மேல் அவளுடன் என்னை இணைத்து தேவையற்ற கற்பனை செய்ய எனது மனதுக்கு நான் அனுமதி அளிக்கவில்லை. சிகி ஒரு வெகுளி, மனதில் பட்டதை மறைக்காமல் பேசிவிடுவாள். அவளது மாமன் மகன் கெவின் அவளுடன் தனியாக இருக்கும்போது தவறாக நடந்து கொள்ள முயன்றதையும் அதிலிருந்து அவனை வெறுத்து விட்டதையும் கூறிய போது நான் அதுபோல் அவளிடம் கெட்ட பெயர் வாங்கிவிடக்கூடாது என்பதில் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தேன். ரகு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கா? உரிமையில் பேசியது பிடித்திருந்தது. ஆமா, அதுல என்ன சந்தேகம்? இல்ல, நீயும் கவின் மாதிரி என்னோட வ அழகுல மயங்கி என்னை பார்க்க திட்டம் போட்டு என்னோட காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டியோன்னு மனசுல பட்டது. உடனே கேட்டுட்டேன். கேட்டிருக்க கூடாதான்? உன்னோட மனசு வலிக்குதா? சேச்சே, அப்படி ஒன்றும் இல்லை. உன்ன மாதிரி வெகுளித்தனமா மனசுல பட்டதை பேசுறவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் என நான் கூறிய போது தள்ளி அமர்ந்திருந்தவள் நம்பிக்கை வந்தவளாக சற்று எனதருகே நெருங்கி அமர்ந்தாள். அவளது அருகாமை மகிழ்ச்சியை கொடுத்தது. உடலில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. மாற்றாக உள்ளத்தில் குதூகலம் அதிகரித்தது. உடலின் விருப்பங்களை விட உயிரின் விருப்பங்கள் உன்னதமானது. காதலின் முடிவு உடலின் தேவைகளின் பூர்த்தி என்பதில் எனக்கு ஒரு சத ஒரு சதவீதமும் உடன்பாடு இல்லை. காதலின் தொடக்கமே உயிரின் விருத்தி என்பதுதான் எனது தீர்க்கமான முடிவு. நான் பொண்ணுங்க கூட இவ்வளவு நெருக்கமாக உட்கார்ந்தா தோல்ல கை போடுவாங்க, கன்னத்தை இடுப்பா கிள்ளிடுவாங்க. நீ என்னடானா முற்றிலும் துறந்த முனிவர் மாதிரி சலனமே இல்லாம சங்கோச்சப்படாம சாதாரணமா இருக்க. உண்மையிலேயே நீ நூறு பர்சன்ட் இருபத்தி நாலு கேரட் சுத்த தங்கம்தான். ஆனா சுத்த தங்கத்துல நகை செய்ய முடியாது, கொஞ்சம் கலப்படம் செய்யணும் என்று சிகி பேசிய போது நான் இதுவரை இப்படி நூறு சதவீதம் நல்லவனாக இருந்ததற்காக பெருமைப்பட்டேன். நகையா நான் மாறணும்னா எனக்கு மனைவியா வர்ற பொண்ணை சேர்த்து தான் கலப்படம் செய்யணும். அதுக்கு உனக்கு சம்மதமா என கேட்டுவிட்டு உதட்டை கடித்து கொண்டேன். யோசிக்காமல் பேசும் கெட்ட பழக்கம் என்னிடம் சில சமயம் உண்டு. உதட்டை விடுங்க, அது என்ன பாவம் பண்ணுச்சு? எனக்கும் உங்க கூடவே வாழ்நாள் முழுவதும் பயணம் பண்ணணும்னு ஆசை இருக்கு. இப்போ நீங்க என்னோட உடம்பை விட உயிரோட நெருக்கமாயிட்டீங்க. இது எனக்கு பயங்கர மகிழ்ச்சி. நிறைய பேர் உடம்பைத்தான் உயிரா நேசிக்கிறாங்க, அது உடல் வசியம். உங்க மேல நான் வச்சிருக்கிறது உயிர் வசியம். நீங்களும் அப்படித்தான் என கூறியவள் திடீரென யதார்த்தமாக ஒரு சேயின் மனநிலையில் எனது மடியில் தலை சாய்த்தவள் தேம்பி தேம்பி அழுத போது என்னாலும் அழுகை நிறுத்த முடியவில்லை. அவள் காரணத்தோடு அழுதிருக்கலாம், நான் காரணம் புரியாமல் அழுதேன். இறங்குமிடம் வந்தும் இறங்க மனமில்லாமல் அவளது இறங்குமிடம் வரை சென்று பின் திரும்பவும் வேறு பேருந்தில் ஏறி வந்து வீட்டிற்கு சென்றேன். எனது இந்த செயல் அவளுக்கும் பிடித்திருக்க வேண்டும். இல்லையென்றால் நான் இறங்குமிடம் வந்ததும் ஞாபகப்படுத்தி இருப்பாள். அவள் எனது மடியில் படுத்தவாறு அழுத காரணத்தை யோசித்து இரவு தூக்கம் தொலைத்தேன். அன்பின், பாசத்தின், காதலின் வெளிப்பாடு கூட அழுகையில் வெளிப்படும் என்பதை ஒரு சிறு கதையில் படித்துள்ளேன். அல்லது வேறு பிரச்சனையோ, உடலில் தீராத நோய் எதுவும் வந்திருக்குமோ என பலவாறு யோசித்தேன்.
காலையில் பேருந்து பயணத்தில் அவளை காணாமல் பதறிப்போனேன். கல்லூரியில் பாடம் மனதில் பதியவில்லை. அவளது நினைவாகவே இருந்தது. அவளது வீட்டின் தொலைபேசியில் அழைக்கலாம் என்றால் அவர்களது வீட்டினர் என்னை தவறாக நினைப்பார்களோ என நினைத்து ஒரு நாள் பொறுத்து கொண்டேன். உண்மையில் ஒரு நாள் ஒரு யுகமாக கடந்தது. அடுத்த நாள் பேருந்தில் பயணம் செய்தாள். என்னை திரும்பிக் கூட பார்க்கவில்லை. துடித்து போனேன். காரணம் புரியாமல் தவித்தேன். கல்லூரியில் வகுப்பிற்கு போக மனமில்லாமல் கேன்டீனிலேயே நேரத்தை கடத்தினேன். மாலை ஒரே பேருந்தில் ஏறினால் அவள் பேசாமல் போனால் நம் மனம் என்ன பாடுபடுமோ என நினைத்து வேறு பேருந்தில் ஏறினேன். பக்கத்தில் பார்த்து புகழ்ந்து பேசியதை கேட்டு மயங்கி நம்முடன் பழகினாலும் தான் வசதியானவள் என்னும் மனநிலை சிகிக்கு வந்திருக்குமோ, வசதி வசியத்தை தடுத்திருக்குமோ என பல வகையில் யோசித்தேன். நான் அறிவாளிதான், ஆனால் போராளி இல்லை. அவளுக்கு ஒரே நாளில் வெறுப்பு வந்த காரணத்தை இனிமேலும் யோசித்தால் படிப்பு கெட்டு குடும்ப வறுமையை போக்கும் கடமை மாறிவிடும் என மனதை கல்லாக்கி தினமும் வேறு பேருந்தில் பயணித்து படிப்பை சிறப்பாக முடித்து நல்ல வருமானம் தரும் வேலையிலும் சேர்ந்துவிட்டேன். எனது கல்லூரி பட்டமளிப்பு விழாவிற்கு கல்லூரியிலிருந்து அழைத்திருந்தார்கள். நான் பட்டம் பெறும்போது பார்வையாளர்கள் பகுதியிலிருந்து மெல்லிதான கைத்தட்டல் என் உயிரை தொட்டது. அங்கே பார்த்தேன் சிகி மகிழ்ச்சியுடன் கைத்தட்டி கொண்டே இருந்தாள். பக்கத்தில் அவளது பெற்றோரும் மருத்துவர் ஒருவரும் நின்று கொண்டிருந்தனர். நேராக தைரியமாக அவளது இருக்கையை நோக்கிச் சென்றேன். அன்று நான் பட்டம் பெற்ற மிக நல்ல நாள். எனது பட்டத்து ராணியை இழந்துவிட்ட மிக மோசமான நாளும் அன்று என்பதை அவன் அருகில் சென்று சென்றபோதுதான் புரிந்து கொண்டேன். ஆம், சிகி தன் உடலை விட்டு முற்றிலுமாக வெளியே இருந்தாள். கேன்சர் நோய் எனும் அரக்கன் அவளை கொல்ல வந்திருந்தான். பிழைக்கவே முடியாது எனும் நிலையில் அவளது கடைசி ஆசை அவளது குடும்பத்தினர் கேட்டபோது நண்பன் ரகு கல்லூரியில் பட்டம் வாங்குவதை பார்க்க வேண்டும் என கூறியிருக்கிறாள். அந்த இடத்தில் என் கண்களில் கண்ணீர் பெருகவில்லை. மாறாக அவளது உயிர் எனது கண்கள் வழியாக எனது உடலுக்குள் கலந்து ஊடுருவி நின்றது. அந்த நொடி முதல் சிவன் பார்வதிக்கு பாதி உடலை தந்தது போல நானும் சிகிக்கு எனது உடலின் பாதியை கொடுத்து விட்டதாக உணர்ந்தேன். ஈருடல் ஓருயிரானோம் என இல்லை, ஈருயிர் ஓருடலானோம் என மாறியிருப்பதாக புரிந்தது. எனது உடலையும் அவளைப் போலவே விட்டுவிடலாம் என நினைத்தவனுக்கு அவள் எனது உடலுக்குள் புகுந்ததை உணர்ந்ததால் அன்று முதல் எனது அல்ல எங்கள் உடலை மிகவும் பாதுகாத்து வருகிறேன். இந்த உலகில் சிகியை விட உயர்ந்த நேசிப்பு வேறு யாரிடத்திலும் எனக்கு கிடைத்துவிடப் போவதில்லை. அதனால்தான் அறுபது வயதிலும் அவளுடன் உடலால் மனவாழ்க்கை வாழ முடியாவிட்டாலும் உயிரால் மனவாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.